பட்டக்கடன் கொஞ்சமல்ல பரிதவிப்பும் கொஞ்சமல்ல கெட்ட கதை கொஞ்சமல்ல கீழ்நிலையும் கொஞ்சமல்ல தற்கொலைக்கு முயன்ற சரித்திரம் கொஞ்சமல்ல அத்தனையும் தாங்கியின்று யாருக்கோ வாழுகின்றேன் தத்தையவள் என் மனைவி தாளிக்கே வாழுகின்றேன் குடிக்க துணிந்ததற்கோ குடிக்க துணிந்ததற்கோ குத்துகின்ற ஊசிக்கோ கண்ணான என் மனைவி நின்றதில்லை பஞ்சடைகள் இருந்தாலும் பால்வளங்கள் உண்டாலும் சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது அவனை எழுப்பாதி அப்படியே தூங்கட்டும் பூபோல தூங்குகிறான் பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான் பாவிகளை இன்று வரை சேராமல் தூங்குகிறான் தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகிறான் லாலிலா பாடுகிறான் வெள்ளை மலர்முகத்தை வெள்ளி நிலா பெட்டகத்தை பிள்ளை கனிய முதையேர் எழுப்பாதீன் வண்ணக் கலையழகு மாடாத சிலையழகு கண்ணீர் கவி கற்பனைக்கு பேரழகு சின்ன நடையலகு சிங்கார கையழகு பின்னர் சடையழகு வேதலிக்கும் மார்பழகு எண்ணத் தொலையாத இடையழகு தேவனவன் பெண்ணை படைத்ததற்கு பின்னழகே மண்ணழகு ஓடு தலையாகி உள்ளொரு காயில்லாமல் கூடாகி போனவர் பால் கொடுப்பதற்கு என்ன உண்டு காடு வசமாகி கட்டையிலே போன பின்னர் வீடு மனைவாசல் வேண்டுதற்கு என்ன உண்டு காடு வசமாகி கட்டையிலே போன பின்னர் வீடு மனைவாசல் வேண்டுதற்கு என்ன உண்டு செம்பாக செங்குருதி தீர்த்தளிந்து போன பின்னர் செம்பாக செங்குருதி தீர்த்தளிந்து போன பின்னர் அம்பான கண்ணியர்பால் ஆசை வைத்து என்ன பயன்